ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட பயிற்சி வகுப்பை பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது கிருஷ்ணா ஜோதிஷ வித்யாலயம் சார்பாக கோயம்புத்தூர் மையத்துக்கு வந்து நான் வந்து வித்யாபதியாக இருக்கிறேன். வருகிற ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஜோதிட பயிற்சி வகுப்பு, அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு வந்து நேரடி வகுப்பு கோயம்புத்தூரில் வருகிற ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஜோதிட பயிற்சி அடிப்படை பயிற்சி வகுப்பு ஆரம்பமாகிறது. இந்த வகுப்புக்கு வந்து சேர விரும்புகிறவங்க வந்து அனைவருமே வந்து சேர்ந்துக்கலாம். இந்த இதுக்கு வந்து தகுதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துக்கு ஆர்வம் இருக்கணும். ஜோதிடத்தின் மேலே ஆர்வம் இருக்கிறவர்களுக்கு மற்றும் எழுத படிக்க தெரிந்தவர்கள் வயது வரம்பு தேவையில்லை. எத்தனை வயசு வேணாலுமே வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து கற்றுக்கலாம். நம்மளுடைய சிவமயம் ஜோதிட ஆஃபீஸில் வந்து இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பை வந்து நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். சரி, இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் என்னென்னலாம் அடிப்படையில் நீங்கள் சொல்லித் தருவீங்க அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜோதிடத்தின் அடிப்படைகள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராசி மண்டலம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அயனங்களும் ஆண்டுகளும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு வகையான தலைப்புகள் இருக்குது. பஞ்சாங்கம்னா என்ன, திருக்கணிதப்படி பஞ்சாங்கம் ஒரு குழந்தைக்கு எப்படி நம்ம எழுதுறது, வாக்கிய கணிதப்படி ஒரு குழந்தை பிறந்தால் ஜாதகம் எப்படி கணிச்சு எழுதுறது அப்படிங்கிறத பற்றி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு வகையான தலைப்புகள் இருக்குது. இந்த இருபத்தி நாலு தலைப்புகளுக்கு உண்டான பாடங்கள் அடிப்படை வகுப்பில் வந்து நம்ம வந்து எடுப்போம். இந்த அடிப்படை வகுப்பு படித்து முடித்தால ஒரு நபர் வந்து தெள்ள தெளிவாக ஜாதகம் எழுதி அதுக்கு உண்டான பலன்களை நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து ஜோதிட பயிற்சி வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு வகுப்பு வந்து கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னால் ஒரு பேஜ் ஆரம்பித்தோம். இப்போ ஒரு பேஜ் வந்து ஆரம்பிக்க போகிறோம். இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் கிட்டத்தட்ட மூன்று நிலைகள் இருக்குது. ஒன்று அடிப்படை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உயர்நிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதுநிலை. இந்த மூன்று நிலையுமே ஆறு மாத காலங்கள் வந்து நடைபெறும்.
முதல் மாதம் ஆறு மாத காலம் வந்து அடிப்படை பயிற்சி வகுப்பு. வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பகல் பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு வந்து நடைபெறும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாத காலத்தில் கண்டிப்பாக ஆறு மாத காலத்தில் நீங்கள் வந்து ஜோதிடத்தை பற்றி முழுமையாக நீங்கள் வந்து பயிற்சி பெற்றலாம். தெல்ல தெளிவாக ஒரு ஆளுக்கு ஜாதகம் சொல்கிற அளவுக்கு வந்து நீங்கள் ஜோதிடம் வந்து கற்றுக்கலாம். அது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் முடிஞ்சோடனே அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உயர்நிலை, அது ஒரு ஆறு மாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதுநிலை, அது ஒரு ஆறு மாதம். கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷமும் வாரத்தில் ஒரு நாள் தான், அது ரெண்டு மணி நேரம் தான் கிளாஸு. இந்த ஒன்றரை வருஷம் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு நீங்கள் படிச்சாச்சுன்னா நீங்கள் தனியாக ஒரு ஆளுக்கு ஜோதிடத்தை எந்த அளவுக்கு நீங்கள் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக துல்லியமாக வந்து நம்ம வந்து சொல்லலாம். அது போக மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு பட்டமும் பதவியும் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஒவ்வொரு நிலைக்கும் நம்ம வந்து பட்டம் கொடுக்குறோம். இது வந்து அரசு அங்கீகாரம் பெற்ற பட்டம். ஜோதிட கலாநிதி, ஜோதிட ரத்னா, ஜோதிட கலைமாமணி அப்படிங்கிற ஒரு மூணு வகையான பட்டங்கள் இருக்குது. அந்த மூணு வகையான பட்டங்களும் வந்து உயர்நிலை படித்து முடித்தோடனே கண்டிப்பாக வந்து அந்த அரசு அங்கீகாரம் பெற்ற பட்டங்கள் சர்டிஃபிகேட்டோட உங்களுக்கு வந்து கொடுக்கும். இந்த பயிற்சி வகுப்பு வந்து கிருஷ்ணா வித்யாலயா ஜோசிஷ வித்யாலயம் வந்து முப்பத்தி ரெண்டு கிளைகள் அமைச்சு அங்கக்கங்க உள்ள மாணவர்களுக்கு ஜோதிடம் வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் நம்ம கோயமுத்தூருக்கு வந்து வித்யாபதியாக என்ன தேர்வு செஞ்சு வந்து பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஜோதிட வகுப்புக்கு சேர விருப்பம் உள்ளவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அதை பற்றி முழு விவரம் என்ன ஏது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து ஃபோன் மூலியமாகவே கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் அனைவருமே வந்து சேரலாம். மேலும் இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகமோ அல்லது கேள்வியோ ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கான அதுக்குண்டான விளக்கங்களும் நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குறோம். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.